சரவண முத்தி கொருவித்து குருவரை என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தும் மூவர்க்கு தமரு அடிபேன பத்து தலதத்தை கனைதொடு ஒற்றை கிரிமற்றை பொறுதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சை தகுபுரு பட்சித்துடன் ரட்சி தருளுவ தொரு நாளே. தித்தி தழவத்த பரிபுரு நிறுத்தம் பதமைத்து திக்கு நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவி தக்கு தொகுதக்கு சித்திர பவிரிக்கு திரிகடை என ஓத கொத்து பறை கொட்ட கலமிச குக்கு குகு குக்கு குத்தி புதை புக்கும் பிடியென முதுகூகை கொற்பூற்றெழும் நற்பூற்றுணர்வை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவெல பெருமாளே. கொற்பூற்றெழும் நற்பூற்றுணர்வை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவெல பெருமாளே பெருமாளே. வெற்றி.